எப்ப பாரு இன்னொருத்தரோட போட்ட பிச்சையில நம்ம வாழ வைக்கல. எப்ப பாரு இன்னொருத்தரோட போட்ட பிச்சையில நம்ம வாழ வைக்கல. தேவையில்லை. நம்ம சில கட்சிகள் நம்மள இன்னைக்கு எப்படி டீல் பண்றாங்கன்னா, வெள்ளமா இந்த 1000 ரூபாய் எடுத்துக்க, உன் வீடு இடிஞ்சு விழுந்துருச்சா இந்த 500 ரூபாய் எடுத்துக்க.
பாதிக்கப்பட்டவர்களின் வலி உணர்ந்தவளாக நான் உங்ககிட்ட மரியாதையா கேக்குறேன். திருமதி நிர்மலா சீதாராமன் மேடம், நோக்கு வணக்கம். இங்க தமிழ்நாட்டுல நன்னா மழை பெஞ்சு ஊர் முழுக்க ஒரே ஜலம், அங்கங்க ஜலம் ஒரே ஆறா ஓடிக்கிட்டு இருக்கோம்னா, அதனால மக்கள் பாவம் அவெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாள். சோ நீங்க உங்க தோப்பனார் ஆத்துல இருந்து காசு கொடுக்க வேண்டாம். தமிழ்நாட்டு மக்கள் வரி பணம் எல்லாம் கட்டினா இல்லையோ, அதை மட்டும் கொடுத்தா போதும்.
அத செலவு பண்ணிட்டேன்.
ஏட்டையா திருப்பி கொடுத்துருங்க.
இருந்தா தரமாட்டானாயா? உண்மையிலே செலவு பண்ணிட்டேயா? தூண்டி விடாத. சர்ரா, உங்க அம்மா அப்பா இப்ப எங்க இருக்காங்க?
நீங்க சேமமா இருப்பீர். புரிஞ்சுதோன்னா? நீங்க எதிர்பார்த்த மரியாதையோட உங்களுக்கு புரியுற பாஷையிலேயே நிவாரணத்தை கேட்டுட்டோம். உங்களால முடிஞ்சது ஏதோ கொஞ்சம் பாவப்பட்டு இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் கொடுத்தா புண்ணியமா போகும்.
இந்தா இருப்பா, இந்தாப்பா செலவுக்கு வச்சுக்கோப்பா.
எப்ப பாரு இன்னொருத்தரோட போட்ட பிச்சையில நம்ம வாழ வைக்கல. எப்ப பாரு இன்னொருத்தரோட போட்ட பிச்சையில நம்ம வாழ வைக்கல.
மணிப்பூர்ல நடந்தது அதுக்கும் வாயை திறக்கல. பாண்டிச்சேரியில இப்ப ஒரு குழந்தைய இது பண்ணி சாகடிச்சாங்க, அதுக்கும் அவ வாயை திறக்கல.
நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு.
பிச்சை காசு அவ எப்படி சொல்லலாம்? அவ நேர்ல வந்தா கால்ல இருக்க செருப்ப கழட்டி அடிப்போம் அவள.
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
பொம்பளை இந்த ஊரை விட்டா ஓடணும்.
பிச்சைன்னு சொல்றதுக்கு என்ன அருகதுக்குது?
அத பத்திலாம் நீ பேசாத, ஏன்னா நீ ஒரு வெட்டி முண்டம், வீணா போன தண்டம்.
எல்லாருக்கும் அன்பு வணக்கம்.
வணக்கம் சார்.
ஏண்டா கையில வணக்கம் வைக்க மாட்டியா?
கைதான் தலையை தாங்கிட்டு இருக்குல்ல.
மதிப்புக்குரிய பெரியவர் மூப்பனார் அவர்களின் திருமகன் ஜி.கே. வாசன் அவர்கள்.
புரட்சி தலைவர் வந்துட்டாயா, புரட்சி தலைவர் வந்துட்டாயா.
சோஷியல் மீடியாவோட இம்பார்ட்டன்ஸ் பெருகுது. இதே ஒரு விஷயத்தை கேள்வி 4 கேள்வி கேட்கறாங்க 4 பேர்.
கேள்வி கேட்கறது ஈஸி, ஒவ்வொரு கேள்விக்கும் யோசிச்சு பதில் சொல்ல முடியாது.
ட்ரூ டெமோக்ரஸின்னா நம்ம தெருவில் போறவங்க கூட 4 கேள்வி கேட்டாங்கன்னா நம்மளுக்கு சுருக்குங்க, ஐயோ ஆமா இவர் இப்படி கேட்கறாரு, என்ன விஷயம் அது அப்படின்னு. ஆனா அதையுமே மிஸ்யூஸ் பண்றவங்க இருக்காங்க. அது அப்படி ஒரு பக்கத்துல வச்சுட்டு நம்ம பார்த்தோம்னா,
எல்லாம் நம்ம ஆளுங்க.
தொடர்ச்சியா நிறைய ஃபேக் நியூஸ் போட்டு பாஜக ஆட்கள் வந்து அரெஸ்ட் ஆனாங்க.
நேத்து ஒரு அரெஸ்ட் ஆனாரு. டெய்லி இதுக்கு நம்ம சொல்லிட்டு சொல்லாம ஸ்கிப் பண்ணுவோம்.
பாஜகவோட மாநில செயலாளர் SG Surya அவர் வீட்டுக்கு வந்து டி நகர்ல வந்து மதுரை போலீஸ் மஃப்டியில வந்து அவரை தூக்கிட்டு போயிருக்காங்க. என்ன விஷயம் அப்படின்னா, அவர் ஒரு அறிக்கையை வந்து ட்விட்டர்ல போடுறாரு.
பெண்ணாடம் அப்படிங்கிற பேரூராட்சி வந்து மதுரையில இருக்கு. அந்த பகுதியோட கவுன்சிலர் CPM councillor Viswanath வந்து அவர் முன்னிலையிலே வந்து ஒருத்தர் வந்து மலைக்குழியில இறங்கி அந்த சாக்கடையை சுத்தம் பண்ணும்போது இறந்து போயிருக்காரு.
அந்த மாதிரி பேரூராட்சியே மதுரையில கிடையாதான்.
அது கடலூர்ல தான் பெண்ணாடம்னு ஒரு பேரூராட்சி இருக்கு. ஆனா இவங்க வந்து இன்னைக்கு என்னன்னா விஸ்வநாத்ங்கிற பேர்ல நம்ம கட்சியில யாராவது கவுன்சிலர் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி, ஏன்னா கவுன்சிலரே பேர் தப்பா சொல்றாரு அப்படின்னா யாருமே இல்லைன்னு சொல்லி CPM Kanagaraj இருக்காருல்ல, அவர் ஒரு ட்விட்டர் பதிவு போட்டிருக்காரு.
ஃபேக் நியூஸ் நீங்க பரப்புறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா கூகுள்ல அடிச்சாலே தெரிய போகுது அந்த இடத்துல பேரூராட்சி இருக்கா இல்லையான்ட்டு.
பாஜகவோட மாநில செயலாளர் அவரே இப்படி பண்ணாருன்னா
யாரும் இன்னைக்கு சரியான கேள்வி கேட்கறவங்களுக்கு பதில் சொல்லாம போயிட முடியாது.
அந்த கேள்விக்கு நான் பதில் சொல்றேன். பதில் வேணுமா? நீ கேட்ட கேள்வி நான் கேட்டேன் இல்ல? நீ கேட்ட கேள்வி நான் காது கொடுத்து கேட்டேன் இல்ல? 400 அப்பா இருப்பா, நீ பேசு, நீ பேசு, ஒரு நிமிஷம் இரு, நீ பேசு. நான் நீ பேசுறத கேட்கற ஒரு நிமிஷம் இரு. கேட்க வேணாமா? நீ எப்படி பேசுறாங்க? நீ எப்படி பேசுற? நான் கேட்கணுன்றதால தானே பேசுறேன். காதுல விழணுன்றதால தானே பேசுறேன். வந்து இங்க பேசு.
அவன் பக்கத்துல ரொம்ப நேரம் நிக்காத, கடிச்சு வச்சிருவான்.
இன்னைக்கு மக்கள் புரிய வைக்கிறதுக்கே நம்ம இவ்வளவு முயற்சி ஏன் எடுக்கணுமா இருக்குன்னா குழப்பிடுறாங்க முதல்ல.
உங்களுக்கு தெரியும், ஜல்லிக்கட்டு இன்னைக்கு தமிழகத்தில் இருக்குன்னா ஒரே ஒரு மனிதர் நரேந்திர மோடி அவர்கள் மட்டும்தான் காரணம், வேறு யாரும் கிடையாதுங்க.
எப்படி எப்படி எப்படி?
நாங்க ஊர்ல இருக்கிற எல்லாரையும் கூட்டி போராட்டம் பண்ணி ஜல்லிக்கட்டை காப்பாத்துனா இந்த நாயாலதான் ஜல்லிக்கட்டு இருக்கா?
காங்கிரஸ் ஆட்சி காலத்திலே தடை செய்யப்பட்ட ஜல்லிக்கட்டை
ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக மத்திய அரசு அவசர சட்டம் பிறப்பிக்க இயலாது என்று மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்திருக்கிறார்.
காங்கிரஸ் ஆட்சி காலத்திலே தடை செய்யப்பட்ட ஜல்லிக்கட்டை மறுபடியும் நமக்கு திருப்பி அளித்த நரேந்திர மோடி ஐயா அவர்களுக்கு ஒரு ஜல்லிக்கட்டு காளை அதை ஐயா அவர்களுக்கு கொடுத்திருக்கிறார்.
ஏண்டா நீ எல்லாம் ஒரு ஆளு மயிறு, உனக்கு மாநில தலைவர் பதவி வேற. ஐபிஎஸ் நீ, அரசு தெரியுமா, ஹிஸ்டரி தெரியுமா, டேட்டா தெரியுமா, ஒரு மண்ணு தெரியாது.
ஐயோ கோமியம் குடிச்சிட்டு போதில தெரியாம பேசிட்டாங்க, அடிக்காதங்க, விட்டுருங்க விட்டுருங்க.
உன்னெல்லாம் அடிச்சது தப்பு, தூக்கி போட்டு கொல்லணும்.
அலுப்பாயிடுது. ஏ போங்கய்யா, நீங்கெல்லாம் எல்லாரும் ஒண்ணுதான் அப்படிங்கிற நிலைமைக்கு எல்லாரும் ஒண்ணு இல்லைங்கிற காலம் வந்திருக்கு இன்னைக்கு. இந்த நாட்டை புரிஞ்சுக்கிட்டு இந்த நாட்டு மக்களுக்கு என்ன தேவையோ அதை புரிஞ்சுக்கிட்டு நாடு முன்னேற வைக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணக்கூடிய தலைவர்கள் இருக்காங்க நம்ம.
இவ்வளவு சாப்பாடு பாக்கி இருக்கு பாருங்க, என் தட்டு சுத்தமா இருக்கு.
சாப்பாடு உனக்கு அப்படிதானே? நீ சாப்பிடு, உனக்காக நான் காத்துருக்க தம்பி. நீ எல்லாம் அவசரம் இல்லை, நீ முடிச்ச பிறகு நம்ம போகலாம், மெதுவா சாப்பிடு.
நாடு முன்னேற வைக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணக்கூடிய தலைவர்கள் இருக்காங்க நம்ம. முக்கியமா பிரதமர் ஐயா இருக்கார். அப்படி
பிளாக்ல டிக்கெட் விக்கிற நாயி மித்ரா ஸ்டேட்னு சொல்லிட்டு ஒரு Dress போட்டு ஊரை ஏமாத்திட்டு இருக்கான்.
நெக்ஸ்ட் 25 இயர்ஸ்ல நம்ம எடுத்துட்டு வரக்கூடிய ஆட்சிகள் தான் இந்த நாட்டை வல்லரசாக்கும்.
கித்தனா கிலோமீட்டர் பையா?
2 கிலோமீட்டர்.
இப்ப மோடி என்ன சொல்லிட்டாருன்னா 2024ல வல்லரசாக போறோம் அப்படின்ட்டார்.
இன்னும் கித்தனா கிலோமீட்டர் பையா?
2 கிலோமீட்டர்.
மேபி 2024 வந்ததுக்கு அப்புறம் நம்ம 2040ன்னு சொல்லுவோம்.
இன்னும் கித்தனா கிலோமீட்டர்?
2 கிலோமீட்டர்.
ரெண்டு தானடா. அவனுக்கு புரியலையா எனக்கு புரியலையான்னு தெரியலையா சார்.
நாட்டுல எந்த வியாபாரம் எப்படி நடக்குதோ, ஆனா வடை வியாபாரம் மட்டும் பிரமாதமா நடக்குது.
ஒவ்வொரு விதத்துலையும் நம்ம நாடு சுய சக்தியை அட்டைன் பண்ணணும்னா உங்களுக்கு மத்திய அரசு நல்ல அரசு அமைஞ்சாதான் முடியும்.
என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
என்ன இடையா என்ன
விதத்துலையும் நம்ம நாடு சுய சக்தியை அட்டைன் பண்ணணும்னா உங்களுக்கு மத்திய அரசு நல்ல அரசு அமைஞ்சாதான் முடியும்.
நீ ஒண்ணும் சொல்ல வேணாம், போ.
அதனால நான் உங்க எல்லாரையும் கேட்குறேன், 1947க்கு முன்னாடி நம்ம எல்லாரும் கூட சுதந்திர போராட்டத்தில் நம்ம முன்னா மூதோதையர்கள் பங்கேற்றாங்க.
சாவர்கர் அதிசயங்களை எல்லாம் மீறிய அதிசயம். அந்தமான் செல்லுலர் சிறைக்கு சென்ற போது சாவர்கரின் எடை 112 பவுண்டுகள். 2.5 ஆண்டுகளுக்கு பிறகு அவரது எடை 126 பவுண்டுகள். விசுவாசமிக்க சொற்களால் ஆங்கிலேயருக்கு அவர் எழுதிய ஒவ்வொரு மன்னிப்பு கடிதமும் அவரது எடையை கூட்டியது என்றால் 9 ஆண்டுகளில் 6 முறை மன்னிப்பு கடிதங்களை தீட்டியதோடு முடிந்துவிடவில்லை வீரரின் அதிசய சாகசம். வடிவேலு ஸ்டைலில் சொல்ல வேண்டுமென்றால் இது என்ன பிரமாதம், இதைவிட ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் இருக்கு என்பதை போல ஆங்கிலேயரிடம் மாதம் 60 ரூபாய் பென்ஷன் வாங்கிய ஒரே கைப்பிள்ளையும் இந்த சாவர்கர் தான்.
அடியந்திராவஸ்தையில் தெளிச்சതാണ്.
ஷூஸ் நக்கிய சரித்திரம்,
அடியந்திராவஸ்தையில்
ஷூஸ் நக்கிய சரித்திரமான
ஷூஸ் நக்கிய சரித்திரம்.
ஆங்கில அரசு விரும்பும் எதையும் எந்த சூழலிலும் செய்ய நான் தயாராக இருக்கின்றேன். எங்களுக்கு அன்னையாக இருக்கும் அரசே கருணை காட்டவில்லை என்றால் இந்த மகன் வேறு எங்கு செல்வேன் என்பதுதான் சோக்கால் வீர சாவர்கர் எழுதிய மன்னிப்பு கடிதம் ஒன்றின் வரி.
அதே மாதிரி இப்போ நம்ம ஒவ்வொருத்தரும் இன்னைக்கு ரங்கராஜ் பாண்டேயா வாழ்த்துற அதே நேரத்துல
இல்லைன்னா கேப்ப மரியாதை போயிடுங்க. புரியுதா? அடிக்கடி வரணும், இந்த மாதிரி குண்டு வரக்கூடாது.
நாட்டுக்கோசம் ஒரு சங்கல்பம் எடுத்துக்கணும். இந்த 2024 எலெக்ஷன்ல தமிழ்நாட்டிலேருந்து ஆன்மீகமும் தேசபக்தியும் இருக்கிற கட்சிக்கு தான் ஓட்டு போடுவோம்.
ஒருத்தனை ஏமாத்தணும்னா அவன் ஆசையை தூண்டணும், அதான் பேசிக்.
இந்த பகுதி மக்களுக்கு அனுப்பப்பட்ட அச்சதையை நாங்கள் கலந்து இதை ஒவ்வொரு வீட்டிற்கும் சென்று நாங்கள் பிரசாதமாக.
பிரசாதமாக
தனக்கு கொடுக்கப்பட்ட உணவில் நஞ்சு கலந்திருப்பதை போதிதர்மன் அறிந்து கொள்கிறார்.
ராமனுடையது ராமர் எந்த யதுகுல வம்சத்தை சேர்ந்தவர், ரகுகுல வம்சத்தை சேர்ந்தவர்.
ஏன் ஜாதியை வந்து பெருமையா பேச நிறைய பேர் கேக்குறாங்க. நம்ம ஒண்ணும் சாதாரண இனம் கிடையாது. ராஜாக்கள் இங்க தமிழ்நாட்டை ஆண்டுட்டு இருந்தப்போ அத்தனை பேருக்கு இருந்த பரம்பரை நம்ம.
நாள் ஜானவாசமாக ஊர்வலமாக நாங்கள் ராமரையும் ஃபுல்லா இந்த பகுதி முழுக்க அழைத்து சென்று பாட்டு பாடி பஜனை பண்ணி எல்லாம் பண்ண போறோம்.
நாங்க வரலாமா?
தாராளமா.
ஏன்னா அந்த கூட்டணியோட தான் நம்ம தமிழ்நாட்டுல பாரதிய ஜனதா கட்சியோ மோடி அரசுக்கோ பலம்.
கிட்டத்தட்ட திருச்சியிலிருந்து வருகின்ற எல்லா வழியிலும் வண்டிகள் நின்று கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் மக்கள் அவங்களுக்குள்ளே பேசுகிறாங்க. நாங்க நிறுத்தி கேட்டோம். மக்கள் சொன்னாங்க, ஐயா உண்மை இடம் இல்லைங்களாமா, அதனால என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்கோம். இதை போன்ற ஒரு மாநாடு நம்முடைய திருச்சி பகுதி பக்கத்துல முழுவதுமாக சுற்றி இருக்கக்கூடிய 100 கிலோமீட்டர் பகுதியிலிருந்து, குறிப்பாக கிராமப்புறத்திலிருந்து பாரிவேந்தர் ஐயாவின் மீது இருக்கக்கூடிய அன்புக்காக.
நாராயணா, பல்லே ஆலியா நீ வியாபாரமே ஆவாத ஓட்ட தக்காளி எல்லாம் வியாபாரம் பண்ற.
தமிழ்நாட்டுல பாரதிய ஜனதா கட்சியோட என்டிஏ கூட்டணிக்கு தயவு பண்ணி நீங்க ஓட்டு மாத்திரம் இல்லைங்க, நீங்க ஒவ்வொருத்தரும் தெருவில் இறங்கி ஓட்டு கேளுங்க, எங்களுக்கோசம் கேளுங்க, நாட்டுக்கோசம் கேளுங்க.
நான் ஏன் நடராத்திரியில சுடுகாட்டுக்கு போறேன்?
That the money is given after the ED raid happened. For all you know, the money was given earlier. And in spite of that, we went knocking at their doors. Am I making sense? No?
சுட்டு போட்டாலும் நீங்க என்ன என்ன திட்டினாலும் நான் பாஜக சேர்ந்தவன் என்று சொல்வதில் பெருமையாக கொள்கிறேன்.
அப்பா, பஞ்சாயத்து போர்டுக்கு ஒரு வேலை மிச்சம்.
எப்ப பாரு இன்னொருத்தரோட போட்ட பிச்சையில நம்ம வாழ வைக்கல.
RSS நாயே அடக்கடி வாய்.
என்ன நீ பாட்டுக்கு மானாவரியா தட்டுற?
துபாய் வரைக்கும் போகணும்ல.
இதுதான் சொல்றேன், I am not prepared to anti Indian.